ஆனா ஒரு இயற்கை விவசாயி ஒரு நல்ல பொருளை உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்தா அவனை இலக்காரமா நீங்க நினைக்கிறதும் அவன்கிட்ட பேரம் பேசுறதும் நூறு ரூபாய் விற்கிதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. நாங்க கார்பரேட்டுக்கு எதிராக போராட முடியாது. இது சாதாரண விவசாயிகள். தயவு செய்து நூறு ரூபாய் இல்ல ஐநூறு ரூபாய் சொன்னாலும் உண்மையான ஒரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்களால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழாவானது மறைந்த ஐயா நெல் ஜெயராமன் அவர்களால் பனிரெண்டு ஆண்டுகள் வெறும் நூறு பேரை வச்சு ஆரம்பித்த ஒரு நெல் திருவிழா இன்னைக்கு பத்தாயிரம் பேர் ஒரு நாளைக்கு கலந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு பெருமை மிகு திருவிழாவை நடத்தி நம்ம விட்டு பிரிந்த ஐயா நெல் ஜெயராமன் அவர்களுடைய நினைவை இன்று நிறைவேற்றும் விதமாக ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகளும் நமது பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாக்க ஒன்றிணைத்திருக்கிறீங்க. உங்களுடைய பாதத்தை தொட்டு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னா, நம்ம வீட்டில் நம்ம நெருங்கிய உறவினர்கள் வீட்டு கல்யாணத்தில் கூட இப்போல்லாம் யாரும் போகிறதில்ல. மொய்யை கொடுத்து நீங்களே போட்டுருங்கன்னு சொல்லக்கூடிய காலம் தான் இந்த காலம். பாரம்பரிய விதைகள் வேணும்னா நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணாலே கிடைக்கக்கூடிய அளவுக்கு நெல் ஜெயராமன் அவர்கள் இருக்கும் பொழுதே தமிழகம் முழுவதும் பரவலாக்கம் பண்ணிட்டாங்க. நெல் திருவிழாவுக்கு வந்து தான் நெல் வாங்கணுங்கிற சூழ்நிலை இப்போ கிடையாது. அதே போல் இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதுலேருந்து இயற்கை விவசாயம் குறித்த அத்தனை கருத்துரையும் YouTube channel மூலமாக பல முன்னோடி விவசாயிகள் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாம் தாண்டியும் இந்த நெல் திருவிழாவிற்கு இத்தனாயிரம் பேர் பல மாவட்டங்களில் இருந்தும் மாநிலங்களிலிருந்தும் வந்திருக்கீங்கன்னா அதற்கு ஒரே காரணம் ஐயா நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் அவர்கள். அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக உங்களுடைய பரத்த கரவொலியை இந்த நேரத்தில் தெரிவிப்போம். ஐயா நெல் ஜெயராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் அவர் கடைசியாக இறக்கு போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மருத்துவமனையில் நடந்த ஒரு சில விஷயங்களை இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு ஊசி மூணு லட்சம் ரூபா வரும். அந்த நேரத்தில் பல பேர் உதவி செஞ்சாங்க. நம்ம திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த மருத்துவர் டாக்டர் ராஜா அவர்களாக இருக்கட்டும், திரு செந்தூர்பாரி ஐயா அவர்களாக இருக்கட்டும், பல நபர்கள் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவ்வளோ பேரும் நெல்லை உயிரோட பாதுகாத்து வருகிற நம்ம நெல் ஜெயராம் நம்ம உயிரை பாதுகாக்கணும்னு சொல்லி நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அப்படி செஞ்ச உதவியை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கடைசி நேரத்தில் மருத்துவர் சொல்றாங்க, இதற்கு மேலே செய்யக்கூடிய செலவுகள்லாம் வீண் தான், அதனால நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்கன்னு கடைசியாக சொல்றாங்க. அந்த நேரத்தில் தான் நம்மளுடைய இயக்குனர் அன்பு அண்ணன், நான் இயக்குனர் சொல்றதை விட எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் திரு சரவணன் அண்ணன், அவங்களுக்கு அவங்களுடைய பரத்த கரவலை எழுப்புங்க. அது காரணம் இருக்கு. ஒரு உச்ச நடிகராக இருக்கக்கூடிய அண்ணன் சிவகார்த்திகேயனிடம் இந்த செய்தியை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு அண்ணன் போறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரே விஷயம் தான் சொன்னாங்க, அண்ணன் நான் யார் காலில் விழுந்தாவது பணத்தை எடுத்துட்டு வரேன், நீங்க கொண்டு போய் மருத்துவமனையில் சேருங்கன்னு சொன்னவர் திரு சரவணன் அண்ணன் அவர்கள். அவங்க நீங்க ஒரு பரத்த கொள்ளியா ஒரு உழவர்கள் சார்பாக நீங்க செய்யணும்.
அதை செஞ்சது மட்டும் இல்லாமல் மறு நிமிஷமே அண்ணன் வந்து சிவகார்த்திகேயன் அண்ணன் மருத்துவமனைக்கு தேவையான அத்தனை செலவுகளையும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நெல் ஜெயராமன் அவங்க சொன்னாங்க, நான் அவரை பார்க்கணும், எனக்கு உதவி செஞ்ச அவரை நான் பார்க்கணும், நான் எப்போ அங்கே பார்க்கலான்னு கேளுங்க, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லும்போது அடுத்த நாளே அண்ணன் சரவணன் மூலமாக திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் நேரில் வந்து பார்த்தார்கள். அதன் மூலம் கிடைத்த புகழ் வெளிச்சம் மூலம் இன்னும் பரவலாக விவசாயிகளுக்கு மட்டுமே தெரிந்த ஐயா நெல் ஜெயராமன் அவர்கள் இன்று பட்டி தொட்டியெல்லாம் தெரிவதற்கான முக்கிய காரணத்தில் ஒன்று நமது அண்ணன் திரு சிவகார்த்திகேயன் அவர்கள். அண்ணன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்ணனுடைய பையன் மகன் திரு ஸ்ரீனிவாசராமுடைய ம படிப்பு செலவை அண்ணன் தான் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை உங்களை நான் பதிவு பண்ணணும். பொதுவாக ஒரு ப ஒரு படிக்க வைக்க போகிறோம்னா என்ன சொல்லுவாங்க, நெல் ஜெயராமன் உங்களை பார்க்க வரும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய பசங்களுடைய செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இயல்பு. ஆனால் அண்ணன் அதை செய்யலை. நீங்கள் நல்ல குணமாவீங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் நடத்துகிற நெல் திருவிழாவில் நான் சிறப்புழைப்பாளராக வந்து கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க எல்லாம் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டாங்க. வந்த பிறகு சரவணன் அண்ணனையும் என்னையும் கீழே அழைத்து அவருடைய மகன் படிப்பு செலவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு சொன்னாங்க. எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இது ஏன் நெல் ஜெயராமன் நீங்கள் சொல்லலைன்னு சரவணன் அண்ணன் கேட்குறாங்க. அவர்கிட்ட சொன்னீங்கன்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாங்களேன்னு. அப்போ அண்ணன் சிவகார்த்திகேயன் அண்ணன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சில பண்புகளை நான் கற்றுக்க ஆசைப்படுறேன், நம்மளாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அண்ணன் சொல்கிறாரு, அவர் இல்லைன்னாலும் அவருக்கு தெரியாமல் கூட போட்டோம், ஆனால் அந்த குடும்பத்தை நாங்கள் விட்டுற மாட்டோம், நம்ம பார்த்துக்குவோம். ஆனால் ஒருவர் உடல்நிலை சரியில்லாத பொழுது அவருடைய மகன் படிப்பு செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற அர்த்தம் சொன்னால் அதற்கு அர்த்தம் நீங்கள் கொஞ்ச நாளில் மறைந்து விடுங்கள் என்று நெகட்டிவாக போயிடுங்கிறதுனால அதை தவிர்த்தார். இது ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் எல்லாருமே ஒரு இயற்கை விவசாயிங்கிற முறையில் அண்ணனுக்கு இந்த விதத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இயற்கை விவசாயங்கிறதுங்க இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரொம்ப பேராபத்தில் இருக்குங்க. ஐயா நம்மாழ்வார் நெல் ஜெயராமன் இருந்த காலத்தை விட இப்போ இயற்கை விவசாயங்கிற பேரில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் ரொம்ப அபத்தமாகவும் ஆபத்தாகவும் இருக்குது. நம்ம அதை விட பல மடங்கு ஒருங்கிணைஞ்சு செயல்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோம். காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி கொள்கை ரீதியாக வந்தவங்க தான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நன்னிலம் உதயகுமார் மாதிரியான ஆள்களோ, அசோகன் ஐயா ஆள்களோ, புதுச்சேரி வேணுகோபால் போன்றவங்கெல்லாம் கொள்கை ரீதியாக வந்தவங்க. இதை போட்டால் இவ்வளோ லாபம் கிடைக்கும்னு யாரும் செய்யலை. ஆனால் இப்போ புதுசாக வரக்கூடியவங்க அவங்க இந்த பயன்படுத்தி பூச்சி மருந்தையும் ரசாயன உரங்களையும் பயன்படுத்தி உற்பத்தி செய்து உண்மையாக செய்யக்கூடிய இயற்கை விவசாயிகள் பொருளை சந்தைக்கு வரவிடாமல் இருக்கக்கூடிய பணியையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் மாப்பிள்ளை சம்பா சகப்பா இருக்குன்னு தெரியும். ஆனால் டி கே நைன் சொல்லக்கூடிய ஒட்டு ரகமும் சகப்பாக தான் இருக்கு. அப்போ பாரம்பரிய நிலையுடைய இதுதான் பாரம்பரிய நிலை தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கக்கூடிய நுகர்வோர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் டி கே நைனும் அஸ்வினியையும் பாரம்பரிய நெல்ரகங்கள் என்று மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்கிறாங்க. அதனால உண்மையாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விற்பனை வாய்ப்பும் குறையுது, அவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையும் குறையுது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கவுனியை மேம்படுத்தப்பட்ட கவுனினும் மாப்பிள சம்பாவை மேம்படுத்தப்பட்ட கவுனினும் அது பக்கம் ஒரு நெல் ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு எதிராகவே அது செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தாக்குதலுக்கும் உள்ளாயிருக்கக்கூடிய நமது பாரம்பரிய நெல்லை ஐயா நம்மாழ்வாரும் நம்மளை விட்டு இல்லை, நெல் ஜெயராமனும் இல்லை. இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க. ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கணும். அவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இயற்கை விவசாயம் செஞ்சால் இங்கே யாரும் கோடீஸ்வரராக ஆகுவோம்னு நம்பி இயற்கை விவசாயத்துக்கு யாரும் வரல. நம்மளுடைய அடுத்த தலைமுறையை நோயில்லாத ஒரு தலைமுறையையும் நஞ்சில்லாத ஒரு உணவையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டு சொல்லணுங்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய விவசாயி கூட பதினஞ்சு மூட்டை நெல் விளைஞ்சா கூட போதுங்கிற நிலைமை இருக்கும்போதும் கூட அவன் செய்ய தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த நுகர்வோர்கள் பாரம்பரிய சில நூறுரூவாய் விற்கிது, எண்பது ரூபா விற்கிது, இதெல்லாம் நாங்கள் எப்படி வாங்கி சாப்பிட முடியும்னு கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், துரித உணவுன்னு சொல்லக்கூடிய இரவு நேரத்தில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் நூறுரூவா, ஒரு வாரம் இரவு மட்டும் சாப்பிடக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் நூறுரூவா விற்கிது. ஆனால் ஒரு கிலோ அரிசியை நூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் ஒத்துழைப்பு தர மாட்டீங்க. உங்கள் ஒவ்வொரு வீட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், உங்கள் ஒவ்வொரு வீட்டுலையும் ஐயாயிரம் மதிப்புள்ள மருந்துகள் நீங்கள் மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்கள் குடும்ப ஒரு உறுப்பினர்கள் இருக்கிற யாரோ ஒருத்தருக்காக உங்கள் எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு நோயாளி சுகர் பேஷண்ட்டாகவும் இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், இப்போ புற்றுநோயும் பெருகி இருக்கு. இது மாதிரி எல்லாருமே மருத்துவ செலவுக்குன்னு ஐயாயிரம் ரூபாயை மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு இயற்கை விவசாயி ஒரு நல்ல பொருளை உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்தா அவனை இலக்காரமாக நீங்கள் நினைக்கிறதும் அவன்கிட்ட பேரம் பேசுறதும் நூறுரூவா விற்கிதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. நாங்கள் கார்பரேட்டுக்கு எதிராலாம் போராட முடியாது. இது சாதாரண விவசாயிகள் தயவு செய்து நூறுரூவா இல்லை ஐநூறுரூவா சொன்னாலும் உண்மையான ஒரு இயற்கை விவசாயம் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் தயவு செய்து வாங்கிங்கன்னு சொல்லி உங்கள் பொறுப்பாகத்தை தொட்டு வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். இதை ஏன் சிவகார்த்திகேயன் அண்ணன் முன்னாடி நான் சொல்றேன்னா, இதன் மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் வரைக்கும் போய் செல்லும். காரணம் ஏன்னு சொல்றேன் கேளுங்க. அண்ணன் இது வரைக்கும் நம்ம நிலத்தில் நடத்திருக்கிறோம், விவசாயிகள் வருவாங்க, இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பொதுமக்கள் அதிகமாக வரமாட்டாங்க. இந்த நேரத்தில் பொதுமக்கள் வந்திருக்கீங்க. அதுக்கு காரணம் வந்து சிவகார்த்திகேயன் அண்ணனுடைய குட்டி குட்டி ஃபேன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா நெல் திருவிழா நடக்குது, குழந்தை சொல்லுது தயவு செய்து என்னை அழைச்சிட்டு போ, அண்ணன் கூட ஒரு போட்டோ எடுக்கணும், இல்லைன்னா நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு குழந்தை உங்களுக்கு அறிவுரை சொல்லி ஒத்துறீங்களா? ஒத்துறவங்க கை தட்டுங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை மனசுல விதைக்கணுங்கிறது தான் இந்த நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய நோக்கம். அது நான் இன்னைக்கு நிறைவேறிக்குன்னு ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய ஆலோசகர், உங்களுக்கு தெரியும், எல்லாருமே தெரியும். அவருக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்தவர் நம்ம பொன்ராசர். அவர் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு ஒரு நிமிஷம் அவர் ஒரு மரத்தை கழுவி ஒழுப்புங்க. பல விஷயங்கள் விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு அறிவியல் பூர்வமாகவும் கடத்தணுங்கிற பெரிய முயற்சியை சார் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். அண்ணா சிவகார்த்தினா கொஞ்சம் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டேன், இருந்தாலும் என்னுடைய கருத்தை உங்க மூலம் நீங்க இருக்கும்பொழுது நான் பதிய வைக்கிறது என்னுடைய கடமை. இது ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய குரலா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒலிக்குங்கிற நம்பிக்கையில நான் பேசியிருக்கேன். ரொம்ப நன்றிண்ணே.